சுற்றமொடு பற்றவை துயக்கரறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. வண்டனைசை கொன்றையது வார்சடைகள் மேலே கொண்டனைசை கோலமது கோளரவினோடும் விண்டனைசை மும்மதிலும் வீழ்த்தர ஒரு அம்பாள் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நள்ளிருள் முன் நாடு குழை தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. மடம்படு மலைக்கிறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலனுயிர் கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. உறுத்தி உமையோடும் ஒரு பாகம் அதுவாய நிறுத்தனவன் நீதியவன் நித்த நெறியாய விருத்தனவன் வேதம் என அங்கமவையோதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மீத்தேன் பண்ணமரும் மென்மொழி நாளை அணைவிப்பான் எண்ணி வரும் காமன் உடல் வேவையறி காலும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. ஆதியடியை பணிய அப்பொடு மலர்ச்சீர் சோதியொளி நல் புகை வளர்க்குவடு புக்கு தீது செய்ய வந்தனையும் அந்த கடரங்க காதினன் இருப்பது கருப்பறியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்தமர் செய்யும் தொழில் இலங்கை நகர்வேந்தர் ஏய்ந்த புயம் அத்தனையும் இற்று விழமேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. பரந்தது நிறந்து வரு பாய்திரைய கங்கை கரந்தோ சடை மேல் மிசையுகந்தவளை வைத்து நிரந்தரம் நிறந்திருவர் நேடி அறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. அற்றமறையாமணர் ஆதமிழி புத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கொகுடி கோயில் கற்றன இருப்பது கருப்பறியலூரே. நலந்தரு புனல் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுள்ளை பலம் தரு தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே.